அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். பாகிஸ்தான் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மூன்றாவது தடவையாக மூன்றாவது நான்காவது தடவையாக இந்தியாவை கடுமையாக மிரட்டி இருக்கிறாங்க. அதனால் அது இல்லாமல் இந்தியாவுடைய தூதருக்கு ஒரு சில ட்ரபிளுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்ற மாதிரியே வந்து கிட்டத்தட்ட சொல்ல ஆரம்பித்திருக்கிறாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன? அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வந்தால் பிரிட்டனு டென்ஷன் ஆகிட்டாங்க உக்ரைனுடைய புலம்பலை பார்த்து. எப்பா ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு அடித்து பிடிச்சி ஏதோ புட்டின் வரவே மா வர வரமா வர முடியாதுன்னு சொன்ன நபரை கூட கூட்டு வந்து உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இது மாதிரி சும்மா தொந்தரவு கொடுத்துட்ருக்கீங்க, எனக்கு விளக்கங்களை கொடுங்க, நான் உங்கள் கூட்டணியில் இருக்கலாமா, நான் விலகி போட்டுமா, கொஞ்சம் கூட உங்கள் நடவடிக்கை சரியில்லைன்ட்டார். ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பாகிஸ்தான் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான்காவது முறையாக ஒரு மிரட்டல் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆசிப் முனீர் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நாங்கள்லாம் ஒரு குப்பை லாரி, நீங்களாம் பென்ஸு கார் வந்தால் கூட குப்பை லாரி வந்து உங்கள் மேலே கொட்டுச்சுன்னா அது யாருக்கு அவமானம், நாங்களாம் சாக்கடைங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டார் அவர். அவர் ஒரு மிரட்டல் கொடுத்துட்டாரா? இரண்டாவது மிரட்டல் வந்து பிலாவல் பூட்டே பிலாவல் பூட்டோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, தர்றை மட்டும் ஆக்கட்டுமா, முடிச்சிடட்டுமா, கடைசியாக உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், தண்ணியை மட்டும் திறந்து விடலை அப்படின்னா முடிச்சிடுவோம் உங்கள் கதையை, டூ ஆர் டைன்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கன்ட்டார். அடுத்தது கவாஜா ஆசிஃப், அவர் தான் இராணுவ அமைச்சராகிறார். கவாஜா ஆசிஃப் என்ன பண்ணிட்டார், அவர் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு இன்னும் கடுமையான மிரட்டல், பங்கம் பண்ணிடுன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து பயங்கரமான மிரட்டல் கொடுத்துட்டாங்களா. இந்தியா இதற்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்க. நார்மலாகவே இந்த மாதிரி கத்துறவங்க யாரும் பெருசாக சாதிச்சதா கிடையாது. இது நாங்கள் வழக்கமான நடவடிக்கையாக தான் பார்க்குறோம், நாங்கள் ஒரு விளையாட்டு செய்தியாக கருதிட்டு போகிறோம், முடிஞ்சால் வாங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்தியா தரப்பில் வந்து ஒரு சில தரமான பதிலடிலாம் கொடுத்துருந்தாங்க. அதை ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இப்போ இவர் வந்துட்டார். இப்போ அவங்களுடைய பிரதமர் வந்து சொல்லிட்டாரு, நேட்டா ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் முடிச்சுடுவோம், உங்களுக்கு டைம்லாம் ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருக்குது, எங்களுக்கான நதிநீரை நீங்கள் சரியான அளவுக்கு கொடுக்கல அப்படின்னா அது நாங்கள் யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டோம், நதிநீரை நிறுத்தி வைப்பதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் உரிமையும் கிடையாது, அந்த நதிநீர் எங்களுக்கு சொந்தமானது, நீங்கள் எப்படி நிறுத்தி வைக்கலாம், நீங்கள் எப்படி வந்து விடாமல் பிடிச்சி வைக்கலான்ற மாதிரியான ஒரு கடுமையான விளக்கங்களையும் தனது கடும் கண்டனத்தையும் வந்து தெரிவித்திருக்கிறார். ஸோ இதற்கு முன்பெல்லாம் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாங்க. அந்த ஆசிஃப் முனீரோட பயணத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, இல்லை இல்லை கொஞ்சம் வேகம் பத்தலை, நம்மளுக்கு வரி குறைக்கணும்னா பாகிஸ்தான் போயிட்டு ஐயா எங்களுக்கு ஏங்க ஐயா ஒரு முப்பது பர்சன்ட் வரி போட்டிருக்கீங்கன்னு கேட்டது. நீங்கள் இந்தியாவை எதிர்த்து சரியாக பேச மாட்டேன்றீங்க, கொஞ்சம் எங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி டைலாக் விட்டீங்கன்னா உங்களுக்கு வரி குறைக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்குது. அதனால் கொஞ்சம் ரெண்டு நாளாக பயங்கரமாக பொங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தகவலையும் பார்க்க முடியுது.
அங்கே தூதரக அதிகாரிகள் இருக்காங்க பாகிஸ்தானில். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகளுடைய வீடுகளுக்கான எரிவாயு, குடிநீர், பத்திரிகை விநியோகம் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. இது நிறுத்துவதற்கான காரணம் என்னன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்காக நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா நமக்கு என்ன தெரிகிறது? நேற்று இரவு சொன்ன அந்த கான்ஸ்பிரசி தியரி வந்து கண்ணுக்குள் எட்டுகிறதா? எனக்கு வேற எங்கேயோ அடுத்த யுத்தம்லாம் கண்ணுக்கு தெரியல. மறுபடியும் அமெரிக்கா பாகிஸ்தான் வழியாக இந்தியாவை ஏதோ ஒரு வழியில் கொஞ்சம் டார்கெட் வைக்கிறாங்கன்றதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் திடீரென்று ஒரு சர்ப்ரைஸ் செய்தி என்னவென்றால், இந்தியன் எக்ஸ்பிரஸ் அடுத்த செப்டம்பர் மாதம் மேபி மோடி அவர்கள் யுஎன் ஜெனரல் அசம்பிளியோட மீட்டிங்கில் ஐநாவுடைய சபையில் வந்து அப்போ அமெரிக்காவை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரம்ப் அவர்களை சந்திக்கிறதுக்கு இந்த ட்ரேட் டீலை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் பத்திரிகைகள் இப்போல்லாம் எனக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதற்காக சந்திக்காமல் இருப்பாங்களாம் கிடையாது, சந்திப்பாங்க. அது வரைக்கும் இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா அந்த சந்திப்பு நிகழும், இல்லைன்னா நிகழாது. ஸோ எல்லாமே நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, இப்போ எப்பவுமே அமெரிக்கா வந்து ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்மேன் எல்லாம் நிறைய கேள்வியெல்லாம் கேட்பாங்க. எதன் அடிப்படையில் எடுத்தீங்க, இதெல்லாம் மக்கள் பாதிக்கிறாங்க, இதெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னுவாங்க. நிறைய கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஒரு டைரக்ட் டு டைரக்ட் கொஷினாக தான் கேட்பாங்க. அதுக்கு எல்லாமே அவங்க ஆன்சர் பண்ணணும். அது மாதிரி தான் அங்கே டெமோக்ராட்டிக்னுடைய காங்கிரஸ்மேன் வந்து என்ன கேட்டாங்கன்றது ஒரு ஒரு நிமிட வீடியோ பதிவு வேணா உங்கள்கிட்ட பதிவாக போட்டுறது, அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். அந்த பதிவும் பார்த்துடுங்க.
Who pays tariffs, Mister Secretary? No, no, no. Ask the answer the questions I asked, please. I only have five minutes. Who pays tariffs?
Sorry, well, there, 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 sorry, the, excuse me.
Who pays tariffs? Mister Secretary, please.
The,
The question is very simply, who pays tariffs, Mister Chairman? I'd like him to answer that question.
the, uh, well, well, Congressman, if the <clears throat> Congressman, if the exporters, they uh, dislike tariffs so much, they, uh, why wouldn't they?
He wants to answer other questions.
Uh, if I think what you're trying to get me to say is the, the U S
Did you remember the question? I'm not sure you did. Who pays tariffs?
that the it's a very complicated question because
Reclaiming my time. People pay tariffs, right? I'm a, no, no, reclaiming my time, Mister Secretary.
uh, uh, no, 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 uh, no, no,
Reclaiming my time, Mister Secretary.
uh, uh, no, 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 sir.
Reclaiming my time. You clearly aren't gonna answer. I'm not gonna waste my time having you go, uh, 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 uh.
The, uh, no, no, sir.
Mister Secretary, reclaiming, Mister Chairman, I asked reclaiming my time, so I'll ask one more time, who pays tariffs?
The, the, the exporters can pay tariffs. The importers can pay. Uh, sir, the history would show that it is a complicated mix.
ஆக்சுவலாக யார்கிட்ட கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, ட்ரெஸரியோட செக்ரட்டரி பெசன்ட் அவர்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒன்றே ஒன்று தான், நீங்கள் விதிக்கிற வரி எல்லாமே எல்லா நாடுகளுக்கும் வளைச்சி வளைச்சி வரி விதிக்கிறீங்க. ஊ பே டேரிஃப், யார் அந்த வரியை கட்டுறாங்க மிஸ்டர் செக்ரட்டரி? கேள்வி ரொம்ப சிம்பிள்.
இன்னொரு இன்னொரு தடவை நான் கேட்குறேன் நான், நீங்கள் மாங்கு மாங்குன்னு ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஓடி ஓடி வரி விதிக்கிறீங்கல்ல, அந்த வரியை யார் பே பண்ணுறாங்க மிஸ்டர் மிஸ்டர் செக்ரட்டரி அப்படின்னு ஒரு கேள்விக்கு அவர் சாரி அப்படின்னு இழுத்த உடனே என்ன ஊன்னு இழுத்துட்டே இருக்கீங்க, இது வந்து it's a very complicated question அப்படின்னு அவர் சொல்ல, இவர் வந்து இது வந்து காம்ப்ளிகேட்டட் கொஷின்லாம் கிடையாது, you said you waste time but you are doing அ அ அ அது மாதிரி நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி ஆ ஆன்னு இழுத்துட்டே இருக்கீங்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் சக்க போடு போட்டிருக்கிறாரு. இதை நம்ம அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஐயா தூங்கி எந்திரிச்சாவே வரியாக விதிக்கிறாரு, ஆனால் அதுக்கான வரி யார் கட்டுறது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தாங்க. அதனால் அவங்க பொருளாதார சூழ்நிலையே பாதிப்பதற்கு இன்னொரு மிகப்பெரிய காரணமும் கூட. எங்கேயோ ரஷ்யா உக்ரை ரஷ்யா உக்ரைன் வாரில் அமே சாரி இந்தியா வந்து ஆயில் வாங்கினா அவங்க மக்கள் வரி செலுத்தணும். அவங்க மக்கள் தூங்கி எந்திரிச்சு பே கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஏப்பா ரஷ்யா கிட்ட அமே இந்தியா ஆயில் வாங்குறதுக்கு நான் ஏன்ப்பா வரி கொடுக்கணும், நான் ஏன் சேர்த்தி கொடுக்கணும்? அது ஒரு பனானாவுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரியாம். இல்லை நான் வா வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு நான் பதினெட்டு பர்சன்ட் வரி இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கினா இது என்ன நியாயம்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இங்கே நம்ம ஊர் லோக்கல் படத்தெல்லாம் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா ஹீரோ வந்து டைரெக்டாக எதிராளிக்கிட்ட வந்து தனது கோபத்தை காட்ட மாட்டார். பக்கத்தில் அந்த ஏமாந்த ஆள் இல்லை காமெடியன் என்ன பண்ணுவார், பொலேன்னு ஒரு அடி அடிப்பார், கரெக்டாக அங்கே சாரி காரியத்தை சாதிப்பாங்க. அந்த மாதிரி அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஒரு கோபத்தை ஏதாவது காட்டினா பலேன்னு அவங்க அவங்க மக்கள் முகத்தில் பலார பலார்னு அலைஞ்சிடுறாரு ட்ரம்ப்பு. அதுக்கப்புறம் வர்றாரு. அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். அவங்க அதை தான் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்க, இந்த வரியை அந்த நாட்டுக்கு விதிங்க, எங்கள் நாட்டின் மீது ஏன் விதிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். So simple. அப்படின்னா அவங்க இறக்குமதி வரியை நீங்கள் அவங்க நாட்டுக்குள்ளே விதிங்க, இல்லை உங்கள் பொருளை ஏற்றுமதி பண்ணாமல் இருங்க, இது வந்து ரொம்ப தவறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வரி குதிரை வரி சாமிக்கு இப்போ இதுக்கப்புறம் புரியுதா என்னன்னு தெரியல. இல்லை அதையும் மீறி நான் வரி தான் போடுவேன் அப்படின்னு சொ சொல்லுவாரான்னா கண்டிப்பாக சொல்லுவார். ஏன்னா நேற்று கூட அவர் கோர்ட்டில் சொல்லிட்டார், நாங்கள் வரி போடுறதுனால கோடிக்கணக்கான ரூபாய் வந்து கொட்டுகிறது, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான வருமானத்தை ஈட்டி இருக்கிறோம் அப்படின்றாங்க. அந்த அருமா வருமானத்தை யாருக்கிட்ட இருந்து ஈட்டியிருக்கீங்க? இங்கே எங்கள் கிட்ட கிடையாது, மற்ற நாடுகள்கிட்ட கிடையாது, உங்கள் மக்கள் கிட்ட உங்கள் மக்கள்கிட்ட இருந்தால் ஈட்டிருக்கீங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, இப்போ நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஜெலன்ஸ்கியோட புலம்பலை பார்த்துடலாம். ஜெலன்ஸ்கி வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் தோணினார். அப்போ வந்து கேள்விகளை கேட்குறாங்க, வித் ஆர் வித் அவுட், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி எங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் ஒரு சென்ட் நிலம் நாங்கள் கொடுக்காம இந்த பேச்சுவார்த்தை வந்து கண்டிப்பாக நாங்கள் வரவும் மாட்டோம், இதை வெற்றி பெறவும் பெறாது, நாங்கள் கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டோன்ட்டாங்க. தொடர்ந்து மனுஷன் கடந்த இரண்டு நாட்களாக ஒரு நிமிஷத்துக்கு ஒருத்தர்கிட்ட ஃபோன் பேசிகிட்டே இருக்கிறார், நைட்டு பகலாக பேசிகிட்டே இருக்கிறார், பயங்கரமாக பேசிகிட்டே இருக்கிறாரு. எப்பாடுபட்டாவது இந்த பேச்சுவார்த்தையை வந்து தடுத்து விட வேண்டும் என்று ரொம்ப குறியாக இருக்கிறாங்க.
ஜெனரல் ஸ்டாஃப் அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லை பகுதியில் கடுமையான யுத்தம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அதுவும் சம்மி ரீஜியன்லாம் வந்து பத்து கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் அதிரடியாக உள்ளே நுழைஞ்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு பயங்கர அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்து ரஷ்யா மீது தாக்குதலை நிகழ்த்துறாங்க. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் இரண்டு எண்ணெய் கிணறுகள் மீதும் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இந்த தாக்குதல்கள் எல்லாமே வந்து கடுமையாக அதிகமாயிட்டே தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இந்த தாக்குதல்லாம் வந்து இதற்கு முன்பெல்லாம் கொஞ்சம் ஏதோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. பட் இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு மூணு நாட்களாக எப்படியா அந்த பேச்சுவார்த்தை நிறுத்துன்னு நினைக்கிறாங்க. இவங்களும் ரஷ்யாவும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கிட்டக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் அந்த முக்கியமான நிலைகள்லாம் ஒரு சில தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். ஸோ இரண்டு எண்ணெய் கிணறுகள் மீதி எல்லாம் அந்த தொடர்ந்து தாக்கல் நடத்துறதுனால அமெரிக்கானுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். எப்பா ஏற்கனவே ஒரு இரண்டு தடவை மூணு தடவை நாங்கள் பேசுகிறோம் புட்டின்கிட்ட, எந்த ஒரு பாசிட்டிவுமே எடுபடல. இந்த தடவை ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம், பல ஆஃபர்களை கொடுத்துருக்கோம், இதை யாரும் எந்த ஒரு மற்ற நாடுகளும் கெடுத்து விட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நிச்சயமாக இதை நாங்கள் சக்ஸஸ் பண்ணுவோன்றாங்க. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய விக்டர் ஓர்பன் அவர்களே வந்து ரொம்ப பெருமையாக பேசுகிறார். ஏன்னா இவரை பற்றி அங்கே ட்ரம்ப் பெருமையாக பேசுறதுனால இவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னு அடிஷ்னலாக, உக்ரைன் இந்த வாரில் தோத்துருச்சு, ரஷ்யா ஜெயிச்சிட்டாங்க. வெஸ்டர்ன் நாடுகள்கிட்ட நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி தான், மாங்கு மாங்குன்னு இத்தனை நாள் நீங்கள் உதவி பண்ணீங்களே, இதனால் நீங்கள் அடைந்த பலன் என்ன, நீங்கள் அடைந்த பிறவி பலன் என்ன, அந்த பிறவி பலன் என்னன்னு மட்டும் எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நானும் கொஞ்சம் அந்த கட்டைக்கு கொஞ்சம் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்கிறார். இத்தனை நாள் நீங்கள் உதவி பண்ணதுனால இழந்தது யார்? ரஷ்யா இழந்தாங்களா, நம்ம இழந்தாங்களா? நம்ம தான் அதிகமாக இழந்திருக்கிறோம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. பிரிட்டன் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. இயூ ஐரோப்பாவுடைய லீடர் குறிப்பாக மூன்று பேருக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. ஒன்று மேக்ரன் அவர்களுக்கு, இன்னொன்று ஃப்ரைட் ரைஸுக்கு, இன்னொன்று காஜா கலாஸ் அவர்களுக்கு. மூணு பேர்த்துக்கு வந்து நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து சரியில்லை. ஏன்னா உரசல்ல வண்டர்லியான்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை அமைதி ஏற்படுத்திடலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பாசிபிள் கொண்டு போகலான்றாங்க. ஆனால் காஜா கலாஸ் அவர்கள் நேற்று கூட அரை மணி நேர பேட்டியில் வந்து ஒரு சென்ட் நிலத்தை கூட கொடுக்க மாட்டோம், எங்களோட செக்யூரிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், உக்ரைனோட செக்யூரிட்டிக்கு அமெரிக்கா எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்றாரு. மேக்ரன் அவர்கள் ஒரு படி மேலே போயிட்டு உக்ரைனுடைய மக்களோட சம்மதம் இல்லாமல் நீங்கள் எப்படி பேச்சுவார்த்தை நடத்தலாம், ஆஹா ஓஹோ ஐயஹோ அப்படின்னு அவங்க பாட்டிக்கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு டைலாக்லாம் விடுறாரு. ஃப்ரைட் ரைஸ் அதை விட ஒரு படி மேலே போயிட்டு அடிக்கடி வாங்கப்பா கான்ஃபரன்ஸ் காலை வாங்கப்பா வாங்கப்பா, அது என்ன பண்றீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு கான்ஃபரன்ஸ் காலில் பேசிட்டு இருக்கிறாராம். இந்த மாதிரி தொடர்ந்து இடையூறுகளை ஏற்படுத்தி ஜெலன்ஸ்கியோட எண்ணத்துல வந்து பல விஷயங்களை பரப்பி இந்த பேச்சுவார்த்தையை நிறுத்துவதற்காக இந்த மூன்று நபர்களும் பலே வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீர்களேன்னு சொல்லிட்டு கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க.
கடிதத்தை எழுதுறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மூன்று நாடுகளோட கூட்டறிக்கையில் ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உக்ரைனுடைய பார்டர் வந்து சின்ன சேஞ்சஸ் கூட நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், யார் ஐரோப்பா அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதனால தான் ஜெலன்ஸ்கி தொடர்ந்து மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மற்றவங்க கிட்ட பேசுறது, மீதி எல்லாம் பண்ணுறது, இது எல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது அங்கே பிரச்சனைகள் விஸ்வரூபம் பெருசாக எடுக்கிறதுன்னு இரண்டு நாட்கள் இருக்கிறது. இரண்டு நாட்கள் அங்கே எங்கே மீட்டிங் பண்ணலாம் என்ன பண்ணலான்னு பெருசாக பயங்கரமான டிஸ்கஷன், பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் ஏற்பாடெல்லாம் சிறப்பாக போயிட்டுருக்கு அலாஸ்காவில். அலாஸ்காவில் இருக்கக்கூடிய அங்கே ஒரு வெள்ளை மாளிகையினுடைய ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அந்த பில்டிங்கில் தான் மீட்டிங்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே எல்லாம் போயிட்டுருக்கு. பட் அதை தாண்டி இவங்க ஏதாவது ஒரு வகையில் தடுக்கணுன்றதுல பெரிய ஒரு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு படி மேலே போயிட்டு ஜெலன்ஸ்கி மூணு ஸ்டேட்மெண்ட் வந்து சொன்னார். நாங்கள் ரஷ்யாவுடைய ஃபோர்ஸை வந்து டான்பாஸ் பகுதியில் அடித்து நொறுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் விட்டெல்லாம் கொடுக்க மாட்டோம், பிரித்து மேய்ஞ்சிட்ருக்கோம், பதிலடி கொடுக்குறோம். அது குறிப்பாக கடந்த ஒரு வார காலமாக நாங்கள் அடித்த அடியில் ரஷ்யா பெரிய அளவுக்கான நிலங்களை வந்து இழந்திருக்கிறாங்க. எங்களுடைய டீம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் லாஸை விட அவங்க மூணு டைம் வந்து லாஸ் ஆகுறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், நேற்று கூட ஆயிரம் பேர் பக்கம் அவங்க லாஸ் ஆகிருக்காங்க. அதில் ஐநூறு பேர் இறந்து போயிருப்பாங்க, மீதி ஐநூறு பேர் வந்து வூண்டட் ஆகிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நாளுக்கே நான் சொல்கிறேன். நான் இப்போ வருகின்ற காலங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கான லாஸ் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த லாஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இவரு என்னென்னமோ ஐரோப்பாவை கன்வின்ஸ் பண்ணுறாரு, எப்படியாவது நீங்கள் என் பக்கம் நின்றுங்க. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன எதிர்பார்க்குறாருன்னா, இப்போ எங்களை விட்டு அமெரிக்காவே போனால் கூட பரவாயில்ல, நீங்கள் எனக்கு ஐரோப்பா சப்போர்ட் பண்ணீங்கன்னா போதும், நான் ரஷ்யா வந்து எதிர்க்க தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. இரண்டு நிகழ்வுகள் அமெரிக்கா பற்றி சொல்லலாம், மூன்று நிகழ்வு கூட சொல்லலாம். ஒன்று, நிக்கோலஸ் மதுரோ அவர்கள். நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் வந்து சும்மா எகிரி எகிரி குதிக்கிறார். அது எப்படி நீங்கள் வந்து என்னை கைது பண்ணுறதுக்கு ஐம்பது மில்லியன் ரிவார்டு கொடுக்கலாம், நீங்கள் சரியான ஆண்மலையாக இருந்தால் நான் இங்கே தான் இருக்கிறேன், இந்த பேட்டி கூட கொடுக்குறேன், இந்த இந்த மாளிகையில் தான் சேரை போட்டு உக்காடுறேன், வாங்க வந்து பிடிங்க வாங்க அப்படின்னு ரொம்ப வெறிப்படுத்த வேங்க பயங்கரமாக பேசியிருக்கிறார். அந்த வீடியோ பதிவை கூட பாருங்கள். ஒன்று. இரண்டாவது, பென்டகன் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா குயிக் ஃபோர்ஸ் மாதிரி, அதாவது நேஷ்னல் கார்டு ஒன்று உருவாக்குறாங்களாம். பர்மனன்ட் நேஷ்னல் கார்டு உருவாக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுற மாதிரி ஒரு ஆறுநூறு ட்ரூப்புக்கு மேலே. ஏன்னா தொடர்ந்து வாஷிங்டன் டிசியில் அடுத்தடுத்து கிரைம் நடந்துகிட்டே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை தனது கட்டுப்பாட்டில் எடுத்ததுக்கப்புறம் இருபத்தி ஏழு மணி நேரமும் செயல்படுகிற அளவுக்கான ஒரு ஃபோர்ஸை உருவாக்க போகிறோம். தொடர்ந்து தேவைப்படும் பட்சத்தில் அடுத்தடுத்த மாகாணங்களையும் எங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு எடுக்கலாமான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் ஐரன் டோம், ஐரன் டோம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏன் உருவாக்கணும்னா இஸ்ரேலை பார்த்து தான் கற்றுக்கிட்டோம். இஸ்ரேலை பார்த்து கண்டு கற்றுக்கிட்டதுனால நாங்கள் கோல்டன் டோம் வந்து உருவாக்க போகிறோம். ஒன்று வந்து இன்டர்மீடியட்டில், இன்னொன்று தரையில், இன்னொன்று விண்வெளியில். இதை மூன்றையும் சேர்த்து நாங்கள் ஒருங்கிணைந்து உருவாக்க போகிறோன்றாங்க. அந்த விண்வெளியில் உருவாக்குறது தான் பிரச்சனை. ஏன்னா இவங்க ஃபுல்லாகவே சேட்டலைட்டோட கனெக்ட் பண்ணி பெரிய அளவுக்கு லான்ச்சஸ் எல்லாமே செட் பண்ணி வைக்கும்போது நாளைக்கு வேறு விதமாக ஃபால்ட் வேறு ஏதாவது வந்தது அப்படின்னா விமானங்களை கூட தாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. பட் ரொம்ப இவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. அடுத்து ஒரு கூடுதல் தகவல். ஃபைனல் இந்த வீடியோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம், ஈரானுடைய supreme national security council Ali Larijani Larijani அவர்கள் வந்து திடீர்னு லெபனானுக்கு போயிட்டு அவுன் அவர்களை வந்து சந்தித்தாங்க. அவுன் அவர்களை வந்து சந்திச்சுட்டு பெரிய அளவுக்கு எல்லாத்தையும் பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்கஸ் பண்ணதுக்கு வெளியதுக்கப்புறம் லெபனானுடைய அரசாங்கத்துக்கு நாங்கள் துணையாக இருக்கோம், எல்லா வகையிலும் நாங்கள் துணையாக இருக்கோன்றாங்க. ஒருவேளை லெபனானுடைய அரசாங்கம் ஹெஸ்புல்லா வந்து ஆயுதங்கள் கீழே போடணும், சரணடையணும்னு கேட்குறாங்க. அதுக்கு ஏதாவது துணையாக இருப்போம்னு சொல்லுவாங்களா? ஏன்னா அவங்க மறுபடியும் உங்கள் ஈரானுக்குள்ளேயோ இல்லை மற்ற பகுதியிலையோ வராம மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்ல வராங்களா? திடீர்னு ஏன் ஓடி வந்து இந்த ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னு நான் கொஞ்சம் டீட்டெயிலாக டெப்த்தாக அனலைஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன் இது டீட்டெயிலாக டெப்த்தாக அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அப்போ ஈரானுடைய நோக்கமும் அமெரிக்கானுடைய நோக்கமும் இஸ்ரேலுடைய நோக்கமும் ஒன்றா அந்த இடத்துலன்னு பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க பெய்ரூட்டில் போய் சந்திச்சதுக்கப்புறம் லெபனானுடைய அரசாங்கத்துக்கு முழு சப்போர்ட் கொடுக்குறேன்றாங்க. லெபனானுடைய அரசாங்கம் ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக நிற்கிறாங்க. ஹெஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கும் போது திடீர்னு ஈரான் ஏன் இங்கே போயிட்டு நாங்கள் லெபனான் பக்கம் நிற்கிறோன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. எதனை எதை மீன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்றதான் ஒன்றும் ஒரு வினோதமான நிகழ்வாக இருந்தது இந்த ஒரு சந்திப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் வேறு என்ன வார்த்தைகள் வேறு எதுக்காக சொல்லியிருக்காங்கன்ட்டு. ஏன்னா வெஸ்டர்ன் நாடுகள் வந்து ஈரான்கிட்டேருந்து லெபனான் தள்ளி நிற்கணும், லெபனானுடைய விமான போக்குவரத்தை கூட பெரிய அளவுக்கு தடை விதிச்சிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் இந்த ஒரு சந்திப்பை பெரிய அளவுக்கு பார்க்குறாங்க. அதே போல் சூடான், சூடானில் வந்து ஒரு பெரிய ஆய்வறிக்கை நடத்தியிருக்காங்க. மிருகங்களை விட மிக மோசமாக அங்கே வார் வந்து கொன்று கொண்டிருக்கிறது மக்களை மக்களை வந்து மிருகங்களை விட மோசமாக வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. மிக கொடுமையான அளவுக்கு வந்து வீழ்த்திட்டு இருக்காங்க. உடனடியாக சூடான் மீது கவனத்தை திருப்ப வேண்டும், வார்களை நிறுத்த வேண்டும், மக்கள் பசி கொடுமையாலும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஐநா வந்து இங்கேயும் தலையிட வேண்டும் பெரிய அளவுக்குன்ற மாதிரியான கோரிக்கையும் விடுத்து விடுக்கப்பட்டிருக்கிறது. சீனா கனடாவுக்கு மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே டேரிஃப் விதிக்கிறாங்க கனடா அந்த சீனாவுடைய பொருட்களுக்கு. சேம் தான். இதுக்கப்புறம் கனடானுடைய பொருள் வந்து இங்கே மக்கள் யாராவது வாங்கினா சீனாக்காரங்க வரி கொடுத்து வாங்கணும். அதான் சேம் தான், அமெரிக்கா கான்செப்ட் தான். பட் இங்கே சீனா என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, ஏற்கனவே அவங்க எங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து பெரிய அளவுக்கு வரி விதிச்சதுனால நாங்கள் பதிலுக்கு விதிக்கிறோம். அது இல்லாமல் நேற்று விசாரணை பண்ணதில் ஒரு சில ரப்பர் குவான்டிட்டியாக ரப்பர் பொருட்கள்லாம் வந்து வாலண்டியராக எங்கள் அதிகமான அளவு கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதிக்கிற அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை. இதையெல்லாம் பார்க்கும்போது கனடானுடைய பொருட்களை தடை விதித்து இனி அதிகமான வரி விதிப்புகளும் இனி அவங்க கிட்ட கொஞ்சம் டீல் கொஞ்சம் பார்த்து பேசுகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சீனாவுக்கும் கனடாவுக்கும் இருக்கக்கூடிய முற்றல் மோதல் சற்று அதிகமாகி கொண்டே சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றது கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.